தற்பொழுது மதிய நிகழ்வில் முதல் நிகழ்வாக வாஸ்து ஜோதிடர் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய துணை செயலாளர் மதிப்பிற்குரிய உயர்திரு முருகேசன் ஐயா அவர்கள் கோவை, யாருக்கு எந்த ராசிக்கு எந்த தலைவாசல் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு அற்புதமான தலைப்பில் உரையாற்ற இருக்கின்றார்கள். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். மீண்டும் வாஸ்துவில் யாருக்கு எந்த தலைவாசல் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதன் பிரகாரம் நம்ம இன்றைக்கி எந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் எந்த வாசல் இருப்பாருன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் சொல்கிற விஷயம் இங்கே இருக்கிறவங்கள பொருத்தி பார்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இருந்ததுன்னா அந்த வாசல் அந்த குடும்பத்தில் அந்த நட்சத்திரத்தில் யாரோ ஒருத்தர் அந்த வீட்டில் இருப்பாங்க. இருந்தால் இந்த பலனெல்லாம் பொருத்தி பாருங்கள். முதல்ல வடகிழக்கு வாசல். அந்த வடகிழக்கு வாசலில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த 3 நட்சத்திரக்காரங்கள் வடகிழக்கு வாசல் ஒட்டி இருப்பாங்க. ஸோ அந்த வடகிழக்கோட பயன் என்னன்னு கேட்டால், வடகிழக்கு வளர்ந்து இருந்துச்சுன்னா தெருக்கள் குறையாமல் ஈசானியம் வளர்ந்துருந்தாலும் அதில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப வசதியாக இருப்பாங்க, செல்வந்தராக இருப்பாங்க. அவங்க சந்தையில் வரவங்களும் அப்படியே படிப்படியாக பணக்காரராக இருப்பாங்க. தெற்கை விட அதிகமான காலியிடம் இருக்கணும் வடக்கே, மேற்கை விட அதிகமான காலியிடம் இருக்கணும். அந்த வீட்டில் வசிக்கிறவங்க பரம்பரை பரம்பரையாகவே அந்த மாதிரி இருப்பாங்க. அதே போல் வடகிழக்கு திசையில் நம்ம வீட்டை ஒட்டி ஏரி, ஆறு, குளம், கிணறு இந்த மாதிரி விஷயங்கள் வடகிழக்கு ஒட்டி மட்டும் இருக்கணும். மேற்கு ஒட்டி போகக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதி, கிழக்கு வாசல். இதில் பார்த்திங்கன்னா பூரம், மகம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்கள் இந்த வாசலில் இருப்பாங்க. இதில் கிழக்கு வெற்றிடமாக இருந்தால் பொருள் விருத்தி, வம்ச விருத்தி அடைந்து ஆண் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. வீட்டு மனையோட அறைகள் தாழ்வாரங்கள் கிழக்க தனிவாக இருக்கணும். அப்படி தனிவாக இருந்துச்சுன்னா செல்வ வளங்களோட ஆரோக்கியமாக இருப்பாங்க.
கிழக்கில் உள்ள தலைவாசல் கிழக்கு முகத்தை பார்த்துன்னா வம்ச விருத்தி, சுகம் ஆகிய வந்து நல்லாயிருக்கும். அதே போல் வீட்டில் வந்து அந்த வீட்டில் மழைநீர், வீட்டில் போகக்கூடிய கழிவு நீர், இந்த மாதிரி தண்ணி வெளியே போகிற விஷயமெல்லாம் வந்து வடகிழக்கு கிழக்கு ஒட்டி இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். கிழக்கு பக்கத்தில் உள்ள மதில் சுவர் வந்து பக்கத்தில் ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டை விட கொஞ்சம் நம்ம காம்பவுண்ட் சுவர் வந்து உயரமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கும். அடுத்தது தென்கிழக்கு. தென்கிழக்கு வீதி வந்து கிழக்கு வீதியை விட பள்ளமாக இருக்கணும். கிழக்கு ஈசானை கேட்டின வழியாக வந்து வடக்கு தலைவாசல் வைக்கணும். அந்த வீட்டுக்கு கிழக்குலேயும் வாசல் வைக்கணும், வடக்குலேயும் வாசல் வைக்கணும் தலைவாசல். வீட்டுக்கு தெற்கு பார்த்த வீட்டுக்கு வந்து கிழக்கொட்டி பார்த்து வாசல் வைக்கணும். அதாவது வடகிழக்கு ஒட்டி தெற்கு பார்த்து வாசல் வச்சா சிறப்பாக இருக்கும். தென்கிழக்கில் நைருதி, அதாவது தென்மேற்கு வரை வந்து நம்ம தென்கிழக்குலேருந்து தென்மேற்கு வரைக்கும் வந்து மரங்கள், மிகப்பெரிய மரங்கள் வைக்கலாம். அந்த மரங்கள் வந்து நம்மளுக்கு அதிகமான கனத்தை கொடுக்கும். அது அந்த இடத்துல எவ்வளோ மரங்கள் வேணாலும் வைக்கலாம். அதே போல் தென்கிழக்கு மதில் சுவர் வந்து வளைவாக கட்டிக்கலாம் வேணா டிசைனுக்காக தென்கிழக்கில். அந்த மாதிரி பண்ணும்பொழுது அந்த அந்த வீடு சிறப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து நன்மைகளை மட்டும் சொல்கிறேன். அடுத்த மாதம் வந்து இதனுடைய தீமைகள் சொல்ல போகிறேன். அதே போல் தென்கிழக்கு இது தெற்கு மட்டும் அனுசம், விசாகம், சுவாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்கள் வந்து இந்த மனையில் இருப்பாங்க. பொதுவாக இந்த மனை வந்து பெண்களுக்குரியது. தெற்கு பாகம் வந்து ஏற்றமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருப்போம், செல்வமும் அதிகமாக இருக்கும். அதே போல் அந்த தெற்கு பகுதியில் வந்து உயரமான பொருள் எதுனாலும் வைக்கலாம். அதே போல் அங்கே ரூம் எதை கட்டி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணாத பொருள் ஸ்டோர் ரூமுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே கட்டுறதை விட வெளியில் அந்த பகுதியில் கட்டி போட்டு வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து தெற்கு பக்கத்தில் உள்ள வாசல்கள் வந்து கிழக்கு ஒட்டி தெற்கு பார்த்து இருக்கணும், அதில் மாற்றமே இருக்கக்கூடாது. ஒரு வேளை அந்த தெற்கு பகுதியில் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து சைட்ல எல்லாம் வந்து டிச்சு போட்டிருப்பாங்க. அந்த டிச்சு வந்து எப்பவுமே வந்து அந்த அது வரைக்கும் நம்ம வீடு கட்டிக்கலாம். வீடு கட்டும்போது வந்து காம்பவுண்ட் சுவர் வந்து அந்த டிச்சு ஓரத்தில் கட்டிட்டு அதுலேருந்து ஒரு 4 அடி தள்ளி அதுக்கப்புறமா நம்ம கண்டினியூவாக வீடு கட்டிக்கணும். ஸோ இப்போ வீடோட முழு பகுதி வந்து அந்த டிச்சை ஒட்டி தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் சிறப்பாக இருப்பாங்க.
அதே போல் தெற்கு பக்கம் மேடான அறைகள் கட்டினா ரொம்ப நல்லது. தெற்கு பக்கம் பழைய காலத்து வீட்டில் திண்ணை இருக்கும். அந்த மாதிரி வேணால் இந்த இப்போ வேணாலும் திண்ணை வேணாலும் கட்டிக்கலாம். ஆனால் தெற்கு பக்கம் தான் கட்டணும், அப்போ சிறப்பாக இருக்கும். அடுத்து தென்மேற்கு பகுதி. இதில் வந்து கேட்டை மூலம் பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கிறவங்க வந்து தென்மேற்கு பகுதியில் இருப்பாங்க. தென்மேற்கு பகுதி வந்து மற்ற திசைகளை விட மேடாக வீடு கட்டினாங்கன்னா எல்லாத்த விட ரொம்ப வசதியான ஆளுகாக இருப்பாங்க. தென்மேற்கு பகுதி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். கலைஞர் வீடும் கூட தென்மேற்கு பகுதி வந்து பாதிப்புள்ள வீடு தான். ஆனால் இருந்தாலும் ரொம்ப மேடாக கட்டியிருந்தனால சிறப்பாக இருந்தார். நான் அவர் வீட்டுக்கே போயிருக்கேன். அதே போல் வந்து நைருதியில் வந்து உயரமான மரங்கள் இருந்தால் அதை வந்து வெட்டக்கூடாது, அதை நம்ம வளர்த்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நைருதி பாகத்தில் வந்து குப்பை கூளங்களை வந்து நம்ம போட்டுக்கலாம். பாரம் அதெல்லாம் பணம் வரவு அதிகமாக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்குது. உபயோகமற்ற சாமான்கள் அந்த பின்னாடி பக்கம் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு மூலை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மேடு வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சிறப்பாக வாழ முடியும். அது அடுத்து மேற்கு பக்கம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். மேற்குள்ள மதில் சுவருக்கு வந்து மதில் சுவர் வந்து வீட்டை விட உயரமாக தாழ்வாக இருக்கலாம், வாசலை விட தாழ்வாக இருக்கலாம். தன் வீட்டிற்கு தெற்கில் உள்ள மற்ற வீடு வந்து இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது நம்ம வீடு இருக்கும், நம்ம வீடு கட்டியிருக்கும் போது பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் இருக்கிற இடத்த வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வாங்கக்கூடாது. அப்படி அதை வாங்கணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற வீட்டை வந்து வேறு யாராவது பேர் எழுதி வச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து அந்த வீட்டை வந்து அதுக்கப்புறமா அந்த வீட்டை நம்ம வேறு யாராவது பேரில் வாங்கிட்டு அந்த இடத்த அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணணும். வேறு யாராவது பேரில் எழுதி வச்சுட்டு வடக்கு இருக்க பக்கம் இடத்த வாங்கிட்டு அந்த இடத்த வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தெற்குலேருந்து நம்ம அதை ஒட்டி வீடு கட்டிட்டு வந்துட்டு பழைய வீடு வந்து இடிச்சிட்டா வடக்கு பக்கம் காலியாக இருக்கும். அது வந்து நமக்கு சிறப்பாக மாறிடும். இந்த மேற்கு பக்கம் வந்து இந்த ஒரு சிறப்பு இருக்குது. அதே போல் மேற்கு பக்கம் வீட்டில் உபயோகிக்க தண்ணி அதே மாதிரி தான் வடக்கு ஈசானிய பகுதியின் மூலமாக போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். மேற்கு பக்கம் வந்து போர்ட்டிகோ தூண்கள் இல்லாமல் கட்டணும். இப்போ ஏன் மேற்கு பக்கம் தூண்கள் போட்டோம் அப்படின்னு சொன்னால் வீடு வந்து உயரமாக இருக்கும். நம்ம கார் நிறுத்துறதுக்கு அந்த மாதிரி எதாவது கட்டும்போது பேஸ்மெண்ட் வந்து உயரமாகும் போது அது மேற்கு பக்கம் வந்து பள்ளமாயிரும். ஸோ அப்போ அந்த பள்ளப்பகுதி வந்து மேற்கு பக்கம் வரக்கூடாது. ஸோ அதனால் வந்து நம்ம மேற்கு பக்கம் பில்லர் போடாமல் ஒரு கேண்டிலிவர் மாதிரி நீட்டி விட்டு ஒரு 8 அடி 10 அடி வரைக்கும் கூட நீட்டி விடலாம், பெரிய பீமா போட்டு. அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதே போல் மேற்கில் வந்து நம்ம அந்த மாட்டு தொழுவம் அது மாதிரி பள்ள அமைப்பில் இருக்கிற விஷயங்களை வந்து அந்த இடத்துல நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இருக்கிற வீட்டுக்கு மேற்கு பக்கம் குழிகளே ஆகாது. அடுத்தது வடமேற்கு பகுதி. இதில் வந்து சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. வடக்கு மேற்கு பகுதியில் உள்ள வீட்டில் வந்து பெண்கள் மீதும் மூன்றாம் சந்ததியோட அமைப்பு இருக்குது. இதில் வந்து இந்த வடமேற்கு பகுதி ஒருத்தர் வந்து கோடீஸ்வரனாக்கும் ஒருத்தர் வந்து பிச்சைக்காரராக்கும் சரியாக இல்லைன்னா, அதே போல் அது ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். வடமேற்கு பகுதியில் வந்து நம்ம பள்ளமாக இருக்கக்கூடாது. என்ன சார் பள்ளமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எல்லாருமே வடமேற்கு பகுதியில் செப்டிக் டேங்க் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செப்டிக் டேங்க் போட்டால் வீட்டை விட்டு வடமேற்கு பகுதி கொஞ்சம் ஒரு 4 அடி 5 அடி தள்ளி வடக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி தான் போடணும். வடமேற்கு பகுதி போடக்கூடாது. வடமேற்கு பகுதி போட்டால் பள்ளமாயிரும். ஸோ அப்போ மேற்கு பகுதிக்கு பள்ளமாக இருக்கக்கூடாதுங்கிறது வாஸ்தோட விதி. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த பணம் நமக்கு திரும்பி வராது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அந்த வடமேற்கு பகுதியில் பள்ளமாக இருந்தால் நடக்கும். அதே மாதிரி வீட்டு கழிவு நீரும் அந்த தண்ணி போகிற வழி வந்து நிறைய பேர் வந்து வடமேற்கில் விடுவாங்க. அந்த மாதிரி விடக்கூடாது. எப்போவுமே ஈசானிய பகுதியில் தான் தண்ணி வெளியே போகிற மாதிரி விடணும். வடமேற்கில் வந்து கிணறு, பள்ளம், போர் இதுவும் இருக்காமல் பார்த்துக்கணும். போரும் போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்தையும் வாங்கக்கூடாது, அதை பார்த்துக்கணும். வடமேற்கு பகுதி ஈசானியத்தை விட பள்ளமாக இருக்கிறதும் ஆகாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் வழக்குகளும் வியாதிகளும் கண்டிப்பாக வந்தே தீரும். இதில் எந்த மாற்றம் இல்லை. அடுத்து வடக்கு பகுதி. இதில் வந்து ரேவதி, அஸ்வினி, பரணி இந்த 3 நட்சத்திரங்கள் இடம்பெறுது. இதுவும் வந்து பெண்கள் மீது பணத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு பகுதி. வடக்கு வாசல் வந்து வீடோட தலைவாசலுக்கு தெரிகிற மாதிரி நம்ம வாசல் வைக்கணும். அதே போல் வந்து இந்த வடக்கு பகுதியில் வீடு கட்டும்போது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காம்பவுண்ட் சுவர் வந்து கடைசியில் தான் கட்டணும், முதல்லயே கட்டிடக்கூடாது. அப்படி கட்டினா வீடு வேலை பாதியிலே நின்றும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வடக்கு பகுதியில் இருக்கிற வீடு வந்து வாடகைக்கு விடுவோம் நம்ம. அப்படி வாடகைக்கு விடும்போது பார்த்திங்கன்னா லைன் வீடு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சப்போஸ் வந்து ஒரு 4 வீடு இருக்குன்னா ஒரு வீட்டில் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த வீடு வந்து நம்ம காலியாக விடவே கூடாது. ஒரு மாதம் கூட விடக்கூடாது. விட்டால் அது வேறு மாதிரியான பலன்கள் நமக்கு தர ஆரம்பிச்சிடும். அது வந்து உச்சமான பகுதி வந்து பாரமாயிரும் அவங்க வீட்டுக்கு, அதுவே காலியாக இருந்துச்சுன்னு சொன்னால். அந்த மாதிரியும் பார்த்துக்கணும். கிழக்கு பக்கம் வந்து யாராவது நம்ம வீடு கட்டும்போது நம்ம வீட்டை விட உயரமாக கட்டிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம அவங்க காம்பவுண்ட் சுவர், நம்ம காம்பவுண்ட் சுவர் வந்து ஒரு 3 அடி உயர்த்தி கட்டிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வடக்குள்ள வாசல் மட்டும் வடக்கை மட்டும் பார்த்ததுன்னா ரொம்ப நல்லது. அதே போல் வந்து அந்த வீட்டில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் மேதைகள்லாம் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமும் அந்த வீட்டில் நடக்கும். வடக்குள்ள வாசல் வந்து எப்பவுமே வடமேற்காக பார்த்துச்சுன்னா அந்த வீட்டில் திருடர் பயம் அதிகமாக இருக்கும். அப்புறம் அதே போல் வந்து தீ பிடிச்சிரும், அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இது இவ்வளோதான் இந்த நட்சத்திர பிரகாரம் வந்து யாருக்கு எந்த வாசல் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் அது நிறைய வந்து நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கைக்கு மாறாத எல்லாருமே வாஸ்து வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இன்றைக்கி. அதனால் வந்து அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இதனுடைய தீமைகள் பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி இருந்தால் இந்த நிகழ்வு நிச்சயமாக அவங்கவுங்க வீட்டில் இருக்கும், இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஆனால் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.